ஆடி மாதத்தில் ஆஃபர் கொடுக்குறேன்னு படி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் வாங்கிட்டு வந்த படி சனிக்கிழமைங்க பொழுது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அதனால் நோம்பி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திங்கக்கிழமை போய் படிக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு திங்கக்கிழமை காலையில் ஆஃபீஸ்க்கு வந்ததுமே போய் படியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நிறைய பேருக்கு பெண்டிங் வந்து அனுப்பாமல் இருந்திருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி பேக் பண்ணி நாளைக்கு அனுப்பிச்சிடுவோங்க. அடுத்த ரெண்டு மூணு நாளையில் நீங்கள் ரிசீவ் பண்ணிடுவீங்க. படி அனுப்பிச்சி வச்ச நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தேங்க்யூங்க. இந்த ஆஃபர் ஆடி மாதம் முழுசுமே இருக்குது. உங்களுக்கும் தேவைன்னா வாட்ஸ்அப், வெப்சைட் ரெண்டுலேயுமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நைட்டுக்கு ஒரு சிம்பிளான உளுத்தம்பருப்பு சட்னி தான் செஞ்சுருந்தேன். இது உளுத்தம்பருப்பில் செஞ்ச சட்னி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். தோல் உரிக்காத கருப்பு உளுத்தம்பருப்பு இது போல் ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி அதில் போட்டுட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு அஞ்சு வெங்காயம், கொஞ்சமாக புளி, தேங்காய், இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சிருங்க. கருப்புளுந்தில் களி, கஞ்சி இதெல்லாம் செஞ்சுருப்போம். அதெல்லாம் கூட குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த சட்னி செஞ்சு கொடுங்க, பருப்பு சட்னி மாதிரியே இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. உளுந்தம்பருப்பில் அரைச்ச சட்னிங்காட்டி வளவளன்னு இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நல்லா பருபருன்னு பருப்பு சட்னி மாதிரியே இருக்குங்க.